இந்த வீடியோவில் பேடிஎம் வந்து ஒரு சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இதில் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். பெர் மந்த்துக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் இந்த ஜாப் எடுத்து பண்ணலாம், ஜென்ஸாக இருந்தாலும் இந்த ஜாப் எடுத்து பண்ணலாம். எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே இங்கே வந்து கேட்கல. ஜென்ரலாக உங்ககிட்ட வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து நல்லா எழுத படிக்க தெரியுது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லொக்கேஷன் வந்து ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் சைட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய பேடிஎம் சர்வீஸ் ஏஜென்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இருந்தாலும் இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணலாம். இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எந்த ஒரு டார்கெட்டும் உங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அதை தாண்டி நீங்கள் வந்து ஜெராக்ஸ் ஷாப் வச்சிருக்கீங்க, இல்லை நெட் சென்டர் வச்சிருக்கீங்க, இ சேவை மையம், காமன் சர்வீஸ் சென்டர், இது மாதிரி சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இன்கம் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இல்லை பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா சொல்லியிருக்காங்க. அதை விட அதிகமாகவே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஃப்ரீயாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். Get an opportunity to earn with Paytm அப்படிங்கிற சொல்கிறாங்க. பேடிஎம் சர்வீஸ் ஏஜென்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Want to earn up to thirty thousand extra income, become a Paytm service agent today, start earnings in own time. அதாவது உங்களுடைய ஓன் டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஃப்ரீடமும் ஃபிக்ஸபிளாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஜாப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு ஓன் பிஸ்னஸ் மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பேடிஎம் டுடே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல மெர்ச்சன்ட் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வாங்கிக்கிற முடியும். அதுக்கப்புறம் பேடிஎம் is everywhere customer வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பேடிஎம் சர்வீஸ் ஏஜென்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பேடிஎம் ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்கள் வந்து பேடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் பண்ணுறதா இருக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு ஷாப் போயிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருப்பீங்க, இல்லை சாதாரண ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தால் கூட அந்த பில் போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கா இந்த கார்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி வச்சிருப்பாங்க. இது பேடிஎம் மட்டும் கிடையாது, ஃபோன்பேயாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், கூகுள் பேயாக இருக்கட்டும், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் முன்னாடி வந்து கியூஆர் கோடு வந்து ஒட்டிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து பணம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழகலை. எல்லாருமே வந்து ஜஸ்ட்டு ஒரு இளநீ குடிக்கிறோமா, ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டு அறுபது ரூபா பே பண்ணிட்டு வந்துடுறோம். அந்த மாதிரி டிஜிட்டல் உலகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது பேப்பர் ஒர்க்கெல்லாம் கம்மி பண்ணணும். மக்கள்கிட்ட இருந்து கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்காரங்க வந்து அமௌண்ட்டை வந்து கையில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பேடிஎம் பேடிஎம் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கியூஆர் கோடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேடிஎம் சவுண்ட் பாக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் இடிசி மிஷின், அதாவது கார்டு வந்து ஸ்வைப்பிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிஷினாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஃபாஸ்ட்ராக் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து அது மூலியமாக அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். பெர் மந்த்துக்கு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் மேலேயே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இது மட்டும் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல earn commissions on bill payment, ticket booking for consumers அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், மூவி இப்போ மூவிக்கு பார்க்க போகிறீங்க, இந்த பேடிஎம் மூலியமாக நீங்கள் வந்து movie book movie ticket book பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். மொபைலுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். கேபிள் டிவி வந்து பே பண்ணுறீங்க மாதம் மாதம், train ticket, landline, E B bill கட்டுறீங்க, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறீங்க, டிடிஹெச்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், gold loan, insurance, other bank, mother other source, ஆன்லைனில் என்ன சர்வீஸ்லாம் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் இந்த பேடிஎம் சர்வீஸ் ஏஜென்ட் மூலியமாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். அதே நீங்கள் வந்து ஒரு சைடு இன்கமாக உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சைடு இன்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தான் நம்ம வந்து ஒரு கம்பெனியில் போயிட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணாலும் அந்த சேலரி வந்து யாருக்குமே பத்தலை. என்ன தான் நம்ம வந்து இந்த மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து சம்பளத்தில் இருக்கோம் அப்படின்னா அந்த சம்பளம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகணும் அப்படின்னா குறைஞ்சது அந்த கம்பெனியில் நீங்கள் ஒரு வருஷம் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டணும். ஒரு வருஷம் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரரூபா இன்க்ரீஸ் இன்க்ரிமெண்ட்டை ஏற்றுவாங்க, எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். ஸோ அதனால் இப்போது இப்போவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கோங்க, ஒரே ஜாப்பை நம்பி இருக்காதிங்க. அதர் சோர்ஸையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டு ஜஸ்ட் நடந்து போயிட்டுருக்கே இல்லை ஏதாச்சும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடிஞ்சிடாதா அப்படின்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் மூலியமாக ஏர்ன் பண்ணுறது, கம்ப்யூட்டர் மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி எப்படிலாம் நம்ம அதனுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியாஸ்லாம் நிறையா நான் வந்து பண்ணிட்டு வரேன். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சு நம்ம சேனல் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்காக அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல மேல்னா மேல் கொடுத்துக்கோங்க. ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிறனால தமிழ்நாடு கொடுங்க. மேபி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீப்புள் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? தமிழ்நாடு அப்படிங்கிற கொடுத்துட்டு சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சிட்டியாக அதை வந்து கொடுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடு கேட்குறாங்க. பின்கோடு நீங்கள் வந்து எந்த பின்கோடோ அதை வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி கேட்பாங்க, உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். நீங்கள் வந்து மினிமம் டென்த்து படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை டுவெல்த்து படிச்சிருந்தாலும் பண்ணிக்கலாம். டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி எடுத்து வேணாலும் பண்ணிருக்கலாம். டிப்ளமோவில் எந்த டிப்ளமோ வேணாலும் எடுத்து பண்ணிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த் அப்படிங்கிற கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
Okay, date of birth வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா do you own and Android mobile phone இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் தான் இதில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. எஸ் அப்படிங்கிற கொடுங்க. இந்த இடத்துல சூஸ் your webinar section. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெபினார் ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு கம்பெனியில் போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலெக்ஷன் ப்ராசஸ் ஆன உடனே உங்களை வந்து வேலைக்கு போய் எந்த கம்பெனிலுமே நிறுத்த மாட்டாங்க. குறைஞ்சது ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியடாக கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் எப்படி ஒர்க் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறது, எந்த மாதிரி நீங்கள் வந்து வேலை பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க வந்து வெபினார் மூலியமாக ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து டியூஸ்டே டியூஸ்டே தான் இருக்கும். அப்புறம் சாட்டர்டே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ப காலையில் பதினோரு மணிக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து எந்த டேயில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறீங்களோ அவைலபிளாக இருக்கீங்களோ அதை கொடுத்துக்கலாம். டியூஸ்டே இருக்குது, தேர்ஸ்டே இருக்குது, சாட்டர்டே, இந்த மூணு டேயில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து சனிக்கிழமை நான் வந்து அவைலபிளாக இருப்பேன் அப்படின்னா சனிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்னுடைய அந்த அவைலபிள் டைம் பார்த்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா how did you hear about us, இதை வந்து நீங்கள் எதில் பார்த்தீங்க, இந்த பேடிஎம் சர்வீஸ் ஏஜென்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. இதை வந்து எது மூலியமாக உங்களுக்கு வந்து தெரிய வந்தது அப்படிங்கிறத கேட்குறாங்க. இல்லை கூகுள் மூலியமாக தெரிய வந்ததுன்னா கூகுள் கொடுங்க, சோசியல் மீடியானா சோசியல் மீடியா கொடுங்க, அட்வர்டைஸ்மெண்ட்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, இல்லை எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தெரிய வந்தது அப்படின்னா நீங்கள் அது மூலியமாக கொடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் எதில் பார்த்தீங்க, நீங்கள் வந்து சோசியல் மீடியா அப்படிங்கிறதுல யூடியூப்பில் பார்த்தீங்க. அதனால் சோசியல் மீடியா அப்படிங்கிற கிளிக் பண்ணி இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனாக ரிவ்யூ பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்த மொ மொபைல் நம்பருக்கும் நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கும் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஜாப் ப்ரொசீஜரோ அதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜரு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். லேடிஸாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தயவு தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து பண்ண வேண்டாம், பண்ணாமல் இருக்க வேண்டாம். ஏன்னா சர்வீஸ் ஏஜென்ட்டுங்கிற வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் பண்ணலாம். இந்த இடத்துல மேல் ஃபீமேல் தான் கொடுத்துருக்காங்க, அதர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. யாராக இருந்தாலும் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிமோனியல் அப்படிங்கிற கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஆன் பண்ணிட்டு இருக்கோம். டெஸ்டிமோனியல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தாலும் தெரியுது, உங்களால் படிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் டேஷ்போர்டு போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டோர்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஷர்ட்டாக இருக்கட்டும், மக்காக இருக்கட்டும், லெகிங்ஸாக இருக்கட்டும், பில்லோ கவராக இருக்கட்டும், இல்லை லேடிஸ் டிஷர்ட்டு, ஜென்ஸுக்கான டிஷர்ட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பிரிண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் டீமாக இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற லோகோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you. Next ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். All the best.